Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னடா நடக்குது, நம்ம விஜயை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஆமாங்க. ஏன் எதுக்காக அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம் வாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் என்ன கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம் வாங்க. எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு முறை நம்ம விஜய்க்கு வந்து நம்மளோட ரஞ்சிதா ஜூஸ் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? எல்லாருக்கும் தெரியும், ஆரஞ்சு ஜூஸ். அது சும்மா இல்லைங்க, அதில் வந்து மயக்க மாத்திரையை கலந்துருக்காங்க. அது எங்கடா நேராக வெளியில் தானே போனாங்க, அப்போ எப்படா மயக்கிற மாத்திரை வேலை செஞ்சுன்னு கேட்குறீங்க. அதோட சிம்டம்ஸ் உடனே வேலை செய்யாதுங்க, லேட்டாக தான் வேலை செய்யும். அப்படி ஜூஸில் மயக்க மருந்தை கலந்து அதுக்கப்புறம் விஜயை கெடுத்துருக்கான்னு நம்மளோட ரஞ்சிதா. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ரஞ்சிதாவை விஜய் தான் கெடுத்துட்டான்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே விஜய்க்கு சப்போர்ட்டாக அரவிந்தும் ஸ்டேஷன் போகிறாங்க. இவரெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டார், ரொம்ப ஜென்யூன் பர்சன் அப்படின்லாம் சொல்லி விஜய்க்கு நம்ம அரவிந்த் சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் என்ன சப்போர்ட் பண்ணி என்னங்க பண்ணுறது, பொம்பளைங்களுக்கு ஒன்று தான் அந்த சட்டம் உடனே துள்ளும். பட் ஆண்களுக்கு ஒன்று என்றால் சட்டம் தன் கடமையை செய்ய தவறிவிடும், பொறுமையாகத்தான் செய்யுன்ற மாதிரி மெதுவாக தாங்க சட்டம் வேலை செய்யுது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி, ஐயோ அந்த கல்யாணமாக நடந்திருக்கும், இந்த கல்யாணமும் நடக்கலை, அந்த கல்யாணமும் நடக்கலை, என்னடா பொழப்புன்ற மாதிரி ஒரு மூட் அவுட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுது, நம்ம விஜய் விடுவாங்களா, நம்ம நினச்ச மாதிரி விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் நடக்குமா, இல்லை பிரச்சனை பெருசாகி ரஞ்சிதா விஜயை கல்யாணம் பண்ணிடுவாளா, அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குங்க. இப்போ வேற ராஜேஸ்வரி வேறு இருக்கா இல்லையா, ராஜேஸ்வரி இன்னும் என்னென்ன திட்டம் போட்டு வச்சிருக்கா, என்னென்ன உள்குத்தெல்லாம் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலிங்க. இப்போவே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதுவும் விஜய் போயிட்டு ரஞ்சிதாவை எங்கங்க எப்படிங்க இப்படிலாம் சொல்கிறான்னு எனக்கும் தெரியல. சொல்லும் போதே வாய் கூசல, நீங்கள் கேட்கலாம் உனக்கு கூசலடா சொல்லும் போதுன்னு சொல்லிட்டு. இல்லைங்க எனக்கு கூசலை, நான் இன்னொருத்தவங்க சொன்னதை தானே சொல்கிறேன், அதனால் எனக்கு கூசலை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாபு, ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஏன் போகுது, அங்கேயாவது கல்யாணம் நடந்திருக்கும், அதுவும் இல்லை, இங்கே கல்யாணம் நடக்கும் பார்த்தா இதுவும் நடக்கலை, நான் நினச்சதும் நடக்கலை, ஆண்டவன் நினச்சதும் நடக்கலை, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, ஐயோ அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ரெஷனுக்கு போகிறாருங்க நம்மளோட பாபு. அந்த பயபோல டிப்ரெஷனுக்கு போனால் நமக்கு என்ன, டிகாசனுக்கு போனால் நமக்கு என்ன சொல்லுங்கள். ஏன்னா பாபுன்ற ஒரு கேரக்டர் ரொம்பவும் மோசமான ஒஸ்டான கேரக்டர், அறிவும் இல்லை, தெளிவும் இல்லை, எதுவுமே இல்லை, ஏதோ போயிட்டுருக்குங்க அந்த கேரக்டர். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட யாருன்னு தானே கேட்குறீங்க, நம்மளோட முக்கியமான கேரக்டர் யாருங்க இதில், குண்டு பாட்டி, வில்லி பாட்டி, ரஞ்சிதாவோட பாட்டி. அவள் வந்துட்டு எது ஏதோ பண்ணி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி மல்லி அடித்து தோத்தலாம் பிளான் பண்ணி கேவலமாக அசிங்கமாக எப்படிலாம் பேச முடியும் பேசுகிறா. ஆனால் நம்ம ரஞ்சிதா சிம்பிளாக ஒரே ஒரு கேஸில் முடிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் நம்மளோட நாகு, முடியவே முடியாதுடி, என்ன வேணால் கேஸ் போடு, கல்யாணம் நடக்கிறது நடக்கிறது தான், அது எப்படி நடக்காமல் போகுது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பெரிய பொய்யெல்லாம் சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இந்த கேஸில் நம்ம விஜய் ஜெயிப்பாரா ரஞ்சிதா ஜெயிப்பா. என்னோட நம்பிக்கை விஜய் ஜெயிப்பாருங்க. பட் மயக்க மருந்து வேலை செஞ்சு அதனால் ஏதாவது நடந்திருந்தால் ரஞ்சிதா தாங்க ஜெயிப்பாங்க. ஸோ யாரை நான் குறை சொல்கிறது, யாரை குறை சொல்லாமல் போகிறதுன்ற ஐடியாவே எனக்கு இல்லை. உங்கள் யாருக்காவது விஜய் தப்பு பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. எனக்கு தெரிஞ்சு எதுவும் நடந்திருக்காதுங்க. இந்த கேஸ்லாம் தவிடுபடி ஆகிடும். விஜய் மல்லியை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு போவார். அதுக்கப்புறம் வீட்டில் தாங்க பெரிய பெரிய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். நான் அப்படி தான் பார்த்து எதிர்பார்க்குறேன். பட் டைரக்டர் எப்படி கொண்டு போகிறாருன்னு எனக்கு தெரியல. கொண்டு போனதும் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ஆன் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும்.